Puthumaipithan அவர்கள் எழுதிய பொன்னகரம். பொன்னகரத்தை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது புராதன கதைகள்ல வர மாதிரி மாட மாளிகை, கூட கோபுரம், அப்படியே தங்கத்திலையும் வைரத்திலையும் இழைச்ச மாதிரி. ஆஹா, அப்படியெல்லாம் இல்லைங்க. ரொம்ப சாதாரண மக்கள் வாழ்ற சாதாரண வாழ்விடம் தான் நம்ம பொன்னகரம். நாலு பேரு கையை கோத்துட்டு அப்படியே சாவகாசமா போற மாதிரி பெரிய ரோடு. பக்கத்துல தான் ரயில்வே தண்டவாளம். அதுக்கு பக்கத்துல சாராயம் குடிக்க போறதுக்கு ஒரு சந்து கூட இருக்கு. மெயின் ரோடுக்கு பக்கத்துல சின்ன சின்ன ரோடுங்க குறுக்கும் நெடுக்குமா வளைஞ்சு வளைஞ்சு போயிட்டு இருக்கும். இந்த இடத்த ரசிக்கணும்னா நல்லா கொஞ்சமா மழை பெஞ்சா போதும், அப்படியே கண்கொள்ளா காட்சியா இருக்கும். ரோடு முழுக்க சேரும் சகதியுமா. ரோட்டுக்கு பக்கத்திலேயே கங்கை நதி ஓடிட்டு இருக்கும். இல்ல இல்ல, அதை கங்கைன்னு எல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா இது அவ்வளோ கருப்பா இருக்கும். அதை யமுனைன்னு வேணா சொல்லலாம். இதுக்கப்புறம் தான் ஒரு இரும்பு வேலி இருக்கு. அதை தாண்டா ரயில்வே தண்டவாளம். ரயில்வே தண்டவாளத்துக்கு அப்புறம் வரிசையா சின்ன சின்ன கூடுங்க மாதிரி மனுஷங்க தங்கி இருக்க வீடுங்க. அதை கூடுங்கன்னு சொன்னாலே பொருத்தமா இருக்கும். அப்படியே அந்த பக்கமா தண்ணி பிடிக்க குழாய்ங்க இருக்கு. தெரு விளக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது இருந்துச்சான்னு எனக்கு ஞாபகமும் இல்லை. சாதாரணமா எண்ணெய் விளக்கு தான் இருக்கும். அதுவும் நிலா வெளிச்சம் இல்லாத அன்னைக்கு ஏத்தி வச்சா மட்டும் போதும். பொன்னகரத்துல இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் மீன் பிடிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். மீனா? அதுவும் இந்த கூவத்துலயா? அங்க எப்படி மீன் கிடைக்கும் அப்படிங்கிறீங்களா? எங்கேயோ இருக்கிற பணக்காரங்கெல்லாம் வேண்டான்னு தூக்கி போடுற உணவுப் பொருள்லாம் அந்த கூவத்துல தானே அடிச்சுக்கிட்டு வரும். அதுதான் அந்த பிள்ளைகளுக்கு விளையாட்டு, பொழுதுபோக்கு. வேற எங்க அந்த குழந்தைங்க இந்த மாதிரி பொருள்லாம் பார்க்க போறாங்க? தண்டவாளத்துக்கு பக்கத்துல விளையாடுறதுல அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். வேலி இருக்குதான், ஆனா அங்கெல்லாம் போகக்கூடாதுங்கிற சட்டம் அந்த குழந்தைங்களுக்கு தெரியுமா என்ன? போனாதான் என்ன, பெத்தவங்களுக்கு கொஞ்சம் பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். அவங்க என்ன வெள்ளைக்கார குழந்தைங்களா அந்த கம்பியில எல்லாம் நுழைஞ்சு போகாம இருக்க? அந்த பக்கமா வேலைக்கு போறவங்களுக்கு குட் மார்னிங் சொல்றதுதான் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். அங்கதான் அந்த குழந்தைங்க இங்கிலீஷ் கத்துக்க ஆரம்பிக்கிறாங்க. அஞ்சு மணிக்கு மேல ஊரே சும்மா கலகலன்னு இருக்கும். ஏன்னா அப்பதான் அந்த ஊரு பொம்பளைங்க வேலை பார்க்க ஆரம்பிப்பாங்க. சாராய வண்டிங்க ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கும். தண்ணி எடுக்க வர பொண்ணுங்க பாடு ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கும். தண்ணி பிடிக்கிறதுனா என்ன சாதாரண விஷயமா? அதுக்கே ஒரு போர் நடக்கும். ரொம்ப சின்ன வயசுலயே நரைச்சு போன தலை, மாசடைஞ்சு போன கண்ணு. விடிய விடிய மின்சார ஸ்பிண்டில பார்த்துட்டு இருந்தா கண்ணு என்னத்துக்காகும்? அது என்ன இரும்புலையா செஞ்சு வச்சிருக்காங்க? உழைச்சு உழைச்சு முறுக்கேறி போன தேகம்தான் அவங்களுக்கு. ஆரோக்கியமா அது எங்கேருந்து வந்துச்சு? பாக்டீரியா, விஷக்கிருமி, காலரா இதெல்லாம் அங்கேருந்து தானே உற்பத்தி ஆகுது. எப்படியாவது உயிர் வாழணுங்கிற ஆசையில தான் எல்லாம் நடக்கும். பழங்காலத்து மனுஷன்லாம் புலி சிங்கங்களோட குகையிலெல்லாம் வாழ்ந்துட்டு இருந்தான். அதுகளும் அவனை கொன்னு தின்னுச்சு, இவனும் அதுகளை கொன்னு தின்னான். அதுக்காக வம்சத்தை விருத்தி செய்யாமையா செத்து போனான்? வாழ்க்கையே ஒரு பெரிய வேட்டை, அதுக்கு என்ன?
இந்த அழகுல கழுத்துல ஒரு கயிறு, மஞ்சளை கட்டின கயிறு கட்டின வேகத்துல கருப்பா மாறி இருக்கும் பாத்துக்க. ஆனா அதை பத்தியெல்லாம் அவங்க பெருசா கவலைப்பட்டதில்லை. அது வேற உலகம் ஐயா, அதோட தர்மமும் வேற. இங்கதான் வர நம்மளோட ஹீரோயின் அம்மாளு. ஒரு மில்லுல வேலை பார்க்குற ஒரு கூலி தொழிலாளி. வயசு ஒரு இருபது இருபத்தி ரெண்டு இருக்கும். அவளோட புருஷன் தான் முருகேசன். முருகேசன் சொந்தமா ஒரு குதிரை வண்டி வச்சிருக்கான். அம்மாளு, அவளோட புருஷன், அவனோட அம்மா, அவங்க தம்பி, இந்த பத்தாததுக்கு அந்த குதிரை, இவங்க அஞ்சு பேர் சேர்ந்ததுதான் அந்த குடும்பம். இந்த குடும்பமே அம்மாளையும் அவளோட புருஷனையும் நம்பித்தான் வாழ்ந்துட்டு இருக்கு. இவங்களுக்கு சாப்பாடு, குதிரைக்கு சாப்பாடு, வீட்டு வாடகை, வண்டிக்கு போலீஸ் மாமூலு, இதெல்லாம் போக முருகேசனோட தம்பிக்கு திருட்டுத்தனமா கஞ்சா அடிக்க காசு, இது எல்லாத்தையும் சமாளிச்சாகணும். எல்லாருமே குடிகாரங்க தான். குதிரை வண்டிக்கு சீசன் ரொம்ப டல் அடிச்சா என்ன பண்றது? அதை மறக்கணுமே. குடிதான் வழி, குடிதான் கதி. அங்க எப்பவுமே இருக்கிறது பசியா பசி, கொடூர பசி. இந்த இடத்துல ஒரு நாள் இருந்து பார்த்தாதான் பசியோட பாடு என்னன்னு புரியும். இங்க வராம பசி வந்துட பத்தும் பறந்து போகும்னு எங்கேயோ உட்காந்துட்டு சொல்லிட்டு இருந்தா அவங்களுக்கு தெரியவா போகுது? ஒரு நாள் முருகேசன் ரொம்ப குஷியா இருந்தான். அவன் மட்டும் குடிச்சது இல்லாம குதிரைக்கும் கொஞ்சம் ஊத்தி கொடுத்து ரெண்டு பேரும் ரேஸ்ல போறாங்க. இடிச்சான் பாரு ஒரு இடத்துல டமார்னு எங்கேயோ போய் விழுந்தான். குதிரைக்கு பயங்கரமா அடி, முருகேசனுக்கு உள்காயம், பேச்சு மூச்சு தெரியாம கிடக்கான். நல்ல வேளை குடிச்சிருந்தான், அதனால வலி தெரியாம இருந்துச்சு. அவனை தூக்கிட்டு போய் அடிபட்ட இடத்துல எல்லாம் எதையோ அரைச்சி தேய்ச்சிட்டு இருந்தா அம்மாளு. அப்பதான் கொஞ்சம் நினப்பு வந்து முருகேசன் பேசுறான். பசிக்குதாமா, பால் கஞ்சி வேணுமா. அம்மாளுக்கு இன்னும் கூலி போடுறதுக்கு ரெண்டு நாள் இருக்கு. இது தவிர வீட்டுல காசு ஒரு நயா பைசா கிடையாது. சரி தண்ணியாவது புடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு அம்மாளு தண்ணி எடுக்க போறான். பயங்கர இருட்டு. அம்மாளுக்கு வந்த சோதனை நிலாவை கூட மேகம் மறைச்சிருச்சு. எப்பயும் இருக்க மாதிரி அதே கர்ரையா முறே கர்ரையா முறேன்னு சத்தம். ஒரு வழியா தண்ணியை புடிச்சிட்டு திரும்பி வர்றா அம்மாளு. வழியில சந்து பக்கத்துல ஒருத்தன் அம்மாளுவ ரொம்ப நாளா பாத்துட்டு இருந்தவன். ரெண்டு பேரும் இருட்டுல மறையறாங்க. வெளியே வந்த அம்மாளு முக்கா ரூபா சம்பாரிச்சுட்டா. அவளோட புருஷனுக்கு பால் கஞ்சி வாங்குறதுக்கு தான் என்னமோ சொல்றாங்க கற்பு கற்புன்னு. இதான் அவங்களுக்கு பொன்னகரம். இதான் அங்க நடந்துட்டு இருக்கு. பொன்னகரம் முடிவுற்றது.